நாங்க எங்களோட waqf சொத்தை நாங்க பராமரிக்கிறோம், நாங்க பாதுகாத்துட்டு இருக்கோம். நீ யாரோட எங்களோட சொத்தை வந்து நீ கேட்கறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? இன்னைக்கு இந்த அறநிலைத்துறை இருக்குது. இந்த அறநிலைத்துறையில ஒரு கிறிஸ்தவனோ அல்லது ஒரு இஸ்லாமியனோ போய் இருந்து நீங்க ஆட்சி பண்ண முடியுமா? ஒரு நிர்வகிக்க முடியுமா? இன்னைக்கு எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய வழிபாட்டு தலம் எங்களுக்கு தெரியும்.
சரி, இப்படி waqf சொத்தை பாதுகாப்பது தான் இந்த சட்டம் நீங்க கொண்டு வர்றீங்கன்னா, இன்னைக்கு ஒரு ஆள் இஸ்லாத்தை ஏற்கிறார், இஸ்லாத்தை ஏற்று அடுத்த நாள் தன்னுடைய சொத்தை வந்து waqf பண்றாரு. உங்களுக்கு waqf சொத்தை பாதுகாக்கிறது தானே உங்க நோக்கம். அப்போ ஒரு ஆள் மனப்பூர்வமாக இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறாரு, உள்ளபூர்வமாக இஸ்லாத்தை ஏற்று இறைவனிடத்துல அதிக நன்மை எதிர்பார்த்து தன்னுடைய சொத்துல இருந்து waqf பண்ணாருன்னா அப்படி எப்படி waqf பண்ண கூடாதுன்னு நீங்க சொல்லலாம்? அப்ப அப்படி waqf பண்ண கூடாது. ஒருவர் waqf செய்வதற்கே அஞ்சு வருட காலத்தை நீங்க எடுத்துக்கிடுறீங்கன்னு சொன்னா, அப்ப இது waqf சட்டத்தை வக்ஃபினுடைய அந்த பொருளாதாரங்களை சொத்து பத்துக்களை பாதுகாப்பதற்காக கொண்டு வரல. இன்னும் சொல்ல போனா அந்த இஸ்லாமியனுக்கு அஞ்சு வருஷம் சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு நீங்க யாரு? உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தா? எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுகிறது? ஒருவன் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்க வேண்டும் என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்ற அந்த ஏகத்துவ கொள்கையிலேயும் முகமது என்கிற அந்த இறை தூதரை நான் இறைவனுடைய தூதராக ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஒருவன் மனப்பூர்வமாக ஏற்றுவிட்டாலே அவன் இஸ்லாத்திற்கு வந்து விட்டானே. அப்படி இஸ்லாத்திற்கு வந்தவன் குறிப்பிட்ட சில நாட்கள் கழித்து தான் waqf செய்யணும் இஸ்லாத்துல ஏதாவது இருக்குதா? அப்ப இஸ்லாத்துல இல்லாத ஒரு விஷயத்தை இன்றைக்கு இவர்கள் திணிக்க பார்ப்பது இது முழுக்க முழுக்க இந்த வக்ஃபை நிர்மூலமாக்கக்கூடிய ஒரு வேலையை தான் செய்யறாங்க. அப்ப இவங்களுடைய சர்டிபிகேட்டை யார் எதிர்பார்க்க எதிர்பார்த்து இல்லை. இன்னைக்கு ஒரு ஆள் இந்த உலகத்துல முஸ்லீம இந்தியாவுல முஸ்லீம வாழ்றாருன்னு வைங்க, இப்படி வாழக்கூடியவங்க பிரதமருடைய சர்டிபிகேட் எதிர்பார்த்து இருக்கிறாங்களா? அல்லது உள்துறை அமைச்சர் அவர் சர்டிபிகேட் கொடுத்தா தான் நாங்க முஸ்லீமா இருக்க முடியுமா? நாங்க இஸ்லாத்தை ஏற்பதற்கு அடுத்தவங்க யாரும் சர்டிபிகேட் கொடுக்க தேவையில்லை. நாங்கள் உளமாற ஏற்றுக்கொண்டு விட்டாலேயே நாங்கள் தாராளமாக இந்த இஸ்லாத்தில் பயணிக்கலாம். இப்படி இஸ்லாத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு நபர் எப்போது வேண்டுமானாலும் தன்னுடைய சொத்தை இறைவனுக்காக waqf செய்ய நாடுகிறார் என்று சொன்னால் அதை மார்க்க சட்டமும் தடுக்காத பொழுது இவங்க போட்டு இருக்கக்கூடிய திருத்த சட்டங்கள் எல்லாம் ஒன்றுக்கும் உதவாத சட்டமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
எங்களோட உரிமைகளை அபகரிக்க பாக்குறாங்க, எங்களுடைய சொத்துக்களை அபகரிக்க பாக்குறாங்க. இது நாங்க வ- வக்புக்குன்னு எங்க பாட்டன் முப்பாட்டன் கொடுத்த சொத்துக்களை வந்து ஏழை எளிய மக்களுக்காக தான் கொடுத்தாங்க. அது அல்லாஹ்வுடைய அந்த சொத்தை அபகரிக்க இவங்களுக்கு யார் இந்த உரிமை கொடுத்தது? அதை மீட்டெடுக்க தான் நாங்க அத்தனை பேரும் வந்திருக்கிறோம்.
हम आपको हमारा हक के वास्ते आए हैं। सो मुसलमान पर एक के बाद एक के बाद एक के बाद जुल्म करते थी, गवर्नमेंट के तरीके से आता है तो अब देखो तो हमारा हक जो हमारे और क्या बोलते हैं आब अजदाद के तो बाप दादा छोड़ को गई है। मुसलमान का मान दे, गरीबों का मान दे, यतीमों का मान दे, बेसहारा को का मान दे बोल को उस माल में आप गवर्नमेंट हिस्सेदार बन को मुसलमान को हम देते बोलते हैं। हम ना नको गवर्नमेंट के जरिए से, हम ना हमारे बड़े जने के जरिए से मिल जाते हैं, जितना मिलता उतना अल्हम्दुलिल्लाह। इसमें गवर्नमेंट का दखल हम ना नको, किसी भी मामले में इस्लाम के मामले में गवर्नमेंट का दखल हम ना नको।
இது அல்லாஹ்வுடைய சொத்தை காப்பதற்காக நடக்கக்கூடிய ஒரு போராட்டம்.
இந்த விஷயத்தை குறித்து நாங்கள் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்த நேரத்திலேயே அவர்கள் மத்தியில ஒரு தன்னெழுச்சியை எங்களால் பார்க்க முடிந்தது. இஸ்லாமிய மார்க்கம் வந்து ஒரு சொத்தை பாதுகாப்பதற்காக போராடுவது என்பது, அந்த போராட்டத்திலே ஒருவர் மரணித்து விட்டால் கூட அது உயிர் தியாகம், ஷஹீத் என்கின்ற அந்தஸ்தை பெறுவது என்று சொல்றாங்க. அதை மக்கள் நம்புகிறார்கள். அந்த அடிப்படையில இறுதி வரை இந்த சொத்துக்களை மீட்கக்கூடிய சூழல் வரை இஸ்லாமியர்களுடைய போராட்டம் என்பது தொடரும். எவ்வாறு இன்றைக்கு சென்னையில் நடந்ததோ அதுபோல் தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் இந்த போராட்டங்கள் வந்து விரிவடையும் என்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
இந்த முஸ்லிம்களோட இப்போ பெண்களை வந்து இதுல உள்ள கொண்டு வரதா சொல்லி சொல்றாங்க. பெண்களுக்கு இவங்க தான் புதுசா உரிமை கொடுக்க போறதா சொல்லி சொல்றாங்க.
है ना, ऐसा बोलता ना तो मैं हजार चार सौ साल पहले नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम हमने दे डाले पूरा औरतों को घर से निकलने का पूरा कानून हक राइट पूरा दे डाले, शादी करने का तलाक लेने का पूरा पूरा दे डाले। सो तो ये इन्हों कैसा दे सकता है हमना? पहले मिल गया हमना, हमना एक मिल गया तो अल्लाह का शुक्र करेंगे हमें। अल्लाह अकबर।
எங்க சொத்தை நாங்க பாத்துக்கிறோங்க, நீங்க யாருங்க ஆகுறீங்க? நீங்க எதுக்குங்க இதெல்லாம் பண்றீங்க? இன்னும் சொல்ல போனா வக்ஃபு சொத்துக்களை முஸ்லீம்களை நிர்வகிக்கிறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நாங்க நினைச்சாலும் அதுல கை வைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்க யாருங்க பண்றதுக்கு? நீங்க மத்ததெல்லாம் கரெக்டா பண்றீங்களா? முஸ்லீம்கள் மேல உங்களுக்கு அவ்வளவு இறக்கமா? நாங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு நல்ல நல்ல விதமா நடந்துக்கிறீங்களா? எது எதுல நீங்க கைய வச்சீங்க? சியலை கைய வச்சீங்க, முத்தலாக்குல கைய வச்சீங்க, சட்டத்துல கை, எல்லாத்துலயும் நீங்க கைய வைப்பீங்க. பத்தாத குறைக்கு இப்ப இதுலயும் கைய வைப்பீங்களா? எங்க உயிரே போனாலும் நாங்க இதுக்கு ஒத்துக்க மாட்டோம். பிஜேபி ஆட்சியில பெண்களுக்கு என்னென்ன நடக்குதுன்ற அப்படிதுக்கு மணிப்பூர் மட்டுமே சாட்சி, மணிப்பூர் மட்டுமே சாட்சி. சொன்னா நிறைய லென்த்தியா போகும். உங்க ஆட்சியில பெண்களுக்கு உரிமை, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? நாங்க சொல்லவா நாங்க சொல்லவா உங்க ஆட்சியில என்ன மாதிரி இருக்கு அப்படின்ட்டு? எங்களுடைய அல்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
ஒன்றிய அரசாங்கம் இஸ்லாமிய மார்க்கத்துல மூக்க நுழைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுகிறது? வக்ஃபினுடைய சட்டத்தை பற்றி சொல்லுகிற பொழுது முஸ்லிம்கள் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய முகமது என்கிற இறை தூதர் சொல்லுகிறார்கள், யாரேனும் ஒருவர் தன்னுடைய பொருளாதாரத்தையோ தன்னுடைய சொத்தையோ வக்ஃபிற்காக இறைவனுடைய பாதையிலே கொடுத்து விடுகிறார் என்றால் அப்படி waqf செய்யப்பட்ட சொத்து லா யுஹாபு, அது யாருக்காகவும் அன்பளிப்பு வழங்கப்படக்கூடாது. வலா யூபஉ, அந்த பொருளை யாருக்காக விற்பனை செய்யக்கூடாது. வலா யூரசு, வாரிசுதாரர்கள் வாரிசுரிமையில கூட waqf செய்யப்பட்ட அந்த பொருளாதாரத்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்று இறை தூதர் சொல்லுகிறார்கள். அப்ப வக்ஃபுக்குன்னு இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுது? அந்த பொருள் அந்த இடத்தை வந்து யாருக்கு அன்பளிப்பு செஞ்சிடக்கூடாது, யாருக்கு அந்த இடத்தை வித்துறக்கூடாது. அதே மாதிரி அந்த வாரிசுதாரர்கள் எங்களுடைய பாட்டன் முப்பாட்டன் கொடுத்தது, அவங்க கொடுத்த சொத்தை எங்களுக்கே கொடுங்கன்னு வாரிசுரிமையில கூட பெற முடியாதுன்னா இன்றைக்கு இவர்கள் கொண்டு வரக்கூடிய திருத்த சட்டம் எப்படி இருக்கிறது? ஒருவர் பன்னெண்டு வருடம் இந்த waqf சொத்தை அபகரித்து விட்டால் அவருக்கு இந்த waqf சொத்தை தாரை வார்த்து விடலாம் என்று சொல்லுகிறார்கள். அன்பளிப்பே கொடுக்க கூடாதுன்னா அபகரிச்சவனுக்கு கொடுப்பதற்கு எப்படி இஸ்லாம் அனுமதிச்சிருக்கும்?
அதே மாதிரி இந்த waqf சொத்தை விற்பனை செய்யக்கூடாது என்பது இஸ்லாத்தினுடைய ஒரு அடிப்படையாக இருக்கும் பொழுது, இன்னைக்கு இவர்கள் கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் எல்லாம் முழுக்க முழுக்க முஸ்லிம்களுடைய இஸ்லாமிய மார்க்கத்துல மூக்க நுழைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறார்கள். பொதுவாக மனிதர்களை பொறுத்தவரையில அவங்க தாங்கள் ஏற்றிருக்கக்கூடிய அந்த மத நம்பிக்கையில அரசாங்கம் தலையிடுகிற பொழுது யாராலும் அதை ஜீரணித்துக் கொள்ள முடியாது, அதை பொறுத்து கொள்ள முடியாது. அதனால தான் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்கள், ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், சிறியவர் என அதிகமான மக்கள் குழுமி தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்யறதுக்கு காரணம், இவங்க இஸ்லாமிய சட்டத்துல உள்ள மூக்க நுழைக்கிறாங்க.
நீங்களே பெண்களுக்கான சொத்துரிமையை எப்ப கொடுத்தீங்க நீங்க? ஆனா எங்களுக்கு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே எங்களுக்கு சொத்துல பங்கு கொடுத்துருக்காங்க. நாங்க விரும்பினாதான் கணவனுக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா நாங்களே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த உரிமை உங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. நீங்க எப்ப கொண்டு வந்தீங்க சொத்துல உரிமை?
ஒவ்வொரு இதுலயும் கை வைக்கிறாங்க. பாபர் மஸ்ஜிது பாபர் மஸ்ஜிதை இடிச்சுட்டாங்க. இடிச்சுட்டு அது அயோத்தின்னு அதுல வந்து ராமர் கோயில் கட்டினாங்க. இருந்தாலும் அதை அடுத்தடுத்துல தண்ணி தான் ஓடுது, அவங்களால ஒண்ணும் புடுங்க முடியல. இப்போ வந்து வக்பு வாரி சட்டத்துல கை வச்சிருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் இதை பாதுகாப்பான், இந்த சொத்தை. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் இந்த சொத்தை பாதுகாப்பான். அதுவும் இல்லாம ஒரு ஒரு இடத்துலயும் எங்க முஸ்லிம்காக இவனை நாடு கடத்தணும், முஸ்லிம்க அழிக்கணும்னு நினைக்கிறான். அல்லாஹ் இவனுங்களை கண் மூடி கண்ணு திறந்து காட்டி இவனுங்களை அழிப்பான். அல்லாஹ் அக்பர். இந்த சொத்துக்களை வந்து இல்லாத அனாதைங்களுக்கும், அதாவது மதரசா நடத்துறவங்களுக்கும், பள்ளிவாசலுக்கும், நாளைக்கு நாங்களே மரணம் அடைஞ்சா அதுக்கும் தான் இது தேவைப்படும் இந்த சொத்துக்களை. இந்த சொத்தை எடுத்து இவன் யாருடா எடுத்துன்னு போய் இவன் வந்து எங்களுக்கு தர்றது, இவன் இவனுங்க பிச்சை, நீ ஏன்டா எங்களுக்கு திருடுற, திருட்டு பையா, திருடாதடா.
இது நீங்க அந்த சட்ட விதிகளை நீங்கள் மிக தெளிவாக பார்த்தாலே இது முஸ்லீம்களுடைய சொத்துக்களை அபகரிப்பதற்காகத்தான் கொண்டு வரப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்வதாக இருந்தால், இதுல இதற்கு முன்னாடி சொத்துக்களை அபகரிப்பவர்களுக்கு நான் பெயிலபிள் அஃபென்ஸ் சொல்லி சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. இன்னைக்கு அதை சாதாரண ஒரு சிம்பிள் இம்ப்ரிசன்மெண்டா மாத்துறாங்க. அதாவது பிணையில் வர முடியாத ஒரு சட்டமாக குற்றமாக இருந்ததை ஒரு எளிமையான ஒரு குற்றமாக மாற்றுவது என்பது ஒரு பெரிய மோசமான செ- இப்ப இந்த விஷயத்தை செஞ்சுட்டு அவங்க எப்படி பாதுகாப்பதாக வந்து சொல்லுவாங்க? சொல்ல முடியாது. அதே மாதிரி வந்து வக்பு வாரியத்திற்கு அந்த சொத்துக்களை மேனேஜ் பண்ணுவதற்கு என்று வக்பு நிறுவனங்களிலிருந்து வரக்கூடிய ஏழு சதவிகித பொருளாதாரத்தை குறைத்து ஐந்து சதவீதமா மாத்துறாங்க. ஐந்து சதவீதமா மாத்தினா நீ எப்படி நீ சொத்துக்களை வந்து பாதுகாப்ப? அப்ப இந்த இடத்துலயும் நீ வந்து பொய் சொல்ற. இப்படி இதற்கு முன்னாடி வக்பு வாரியம் வந்து ஒரு இடத்துல இந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கிறாங்க, அது அப்ஜெக்ஷன், நீங்க வந்து எவாக்குவேட் பண்ணணும், எவிக்ஷன் கொடுக்கணும் என்கின்ற ஒரு அதிகாரம் என்பது இருந்தது. அதை இனிமேல் செய்ய முடியாது. சர்வே பண்ணுவதற்கான அதிகாரம் இருந்தது, இனிமேல் அதை செய்ய முடியாது. எல்லா அதிகாரங்களையும் வருவாய்த்துறை கலெக்டர்களுக்கு என்று கொண்டு போறாங்க. யோகி ஆதித்யநாத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கலெக்டர், அங்க இருக்கக்கூடிய ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், விஏஓ எப்படி செயல்படுவார் என்பது நாம் அறியும். எந்த சட்டங்களையும் மதிக்காமல் வீடுகளை இடிக்கக்கூடியவர்களை, மக்களை சுட்டுக் கொல்லக்கூடியவர்கள், அப்படி கொல்லக்கூடியவர்கள் எந்த வகையில இந்த விஷயங்களை செய்வார்கள் என்பதை நீங்கள் புரிந்திருக்கிறீங்க. இது பொய், புரட்டு, இது இவர்கள் இஸ்லாமுடைய சொத்துக்களை பறிப்பதற்காகவே செய்யக்கூடிய செயல்தான்.
என்றால் இது எங்களுடைய மத உரிமை. இன்னைக்கு இந்த சொத்துக்களை எத்தனையோ சுன்ன ஜமாத் பள்ளிவாசல், எத்தனையோ தர் எத்தனையோ மைதானங்கள், அதாவது நம்மளுடைய கபர் ஸ்தலங்கள் இருக்குது. இன்னைக்கு நம்ம லேசா இது விட்டுட்டோமா நாளைக்கு என்னுடைய பிள்ளை பாதிக்கப்படுவான். என்னுடைய கபர் ஸ்தலத்துக்காக வேண்டி நான் போய் நிக்கணும் அவங்கிட்ட. ஐயோ என்னுடைய கபர் ஸ்தலம் எனக்கு இடம் தாங்க, நம்ம அவங்க கிட்ட போய் நிக்கணும். உன்கிட்ட நான் ஏன் வந்து நிக்கணும்? நீ யாரு? உன் அப்பா கொடுத்த சொத்தா? இல்லது அமித்ஷாவோ அமித்ஷாவோட அப்பனோ அல்லது மோடி இவங்களுடைய அப்பா வீட்டுல இருந்து வந்த சொத்தா? என்னுடைய முன்னோர், என்னுடைய பாட்டனார், என்னுடைய வம்சத்துல இருந்து வந்தவங்க எங்களுக்காக கொடுத்துட்டு போன சொத்தை நீ யார் அபகரிக்க? உன்னால எப்படி அபகரிக்க முடியும்? சத்தியமா நாங்க இதை விடவே மாட்டோம். எங்களுக்கு சரியான நீதி கிடைக்கிற வரைக்கும் எங்களுடைய ஆர்ப்பாட்டம் ஜனநாயகத்தின் அடிப்படையில தொடரவே செய்யும். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய உதவி மிக சமீபமாக இருக்குது. அல்லாஹ் அநியாயக்காரர்களை கண்டு கொள்ளாம இருக்கல, அவன் அல்லாஹ் கண்டிப்பா அவனை வந்து பிடிப்பான்.
நீங்க ஜமாத் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கலனாலும் இந்த மாதிரி விஷயங்களை ஒன்னா சேருங்க. நீங்க எப்படி கத்த தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்கா அந்த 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 அதிகாரத்தை அந்த ஆட்சியால நம்ம கையில கொடுப்பான். நீங்க எதுக்காக பிளவுபட்டு நிக்கிறீங்க? எனக்கு இந்த கேள்விக்கு பதில் வேணும்.
இன்னும் நாம கேட்கிறோம், ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மதத்தினுடைய விவகாரத்துல உள்ள தலையிடுறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இன்றைக்கு நம்மளுடைய நாட்டினுடைய பிரதமராக இருக்கலாம், நம்மளுடைய நாட்டினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கலாம், அல்லது ஒன்றிய அமைச்சரவைகள் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். அவங்க இந்த நாட்டு சட்டப்படி நடப்பதாக இருந்தால் மதச்சார்பற்ற நாட்டிலே ஒருவருடைய மதத்துல உள்ள மூக்க நுழைக்கிறதுக்கு நம்மளுடைய அரசாங்கம், நம்மளுடைய இந்திய அரசியல் சாசன சட்டம் அனுமதி கொடுக்குதா? அப்ப இந்திய அரசியல் சாசன சட்டத்தையும் குழிதோண்டி புதைக்கக்கூடிய ஒட்டுமொத்த waqf சொத்துகளையும் அபகரிக்கக்கூடிய ஒரு தீய நோக்கத்துல இவங்க செயல்படுறதுனால சொத்துக்கள் இழக்கப்படுவது இது ஒண்ணு. இஸ்லாமிய மார்க்கத்துல மூக்க நுழைப்பதை இந்த இஸ்லாமிய சமூகத்துல யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதாகத்தான் நாங்க இன்றைக்கு இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம். இன்னும் இந்த போராட்டம் இன்றோடு முடியக்கூடிய போராட்டம் அல்ல. இதற்கடுத்து உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்து விசாரிக்க இருக்கிறாங்க. அந்த உச்ச நீதிமன்றம் வழங்கக்கூடிய அந்த தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்தின் மீது நாங்க நம்பிக்கை வைக்கிறோம். அவங்க நியாயமாக நடப்பாங்க என்று நாம அதை விரும்புறோம். ஒருவேளை எங்களுக்கு உச்ச நீதிமன்றத்திலேயும் எங்களுடைய உரிமை பறிக்கப்படக்கூடிய விதத்தில் நடக்குமேயானால் இந்த waqf சொத்தை விட்டு கொடுப்பதற்கு முஸ்லிம்கள் யாரும் தயாராக இருக்க மாட்டாங்க. எப்படி வேளாண் திருத்த சட்டத்துல ஒரு புள்ளிய கூட மாத்த மாட்டேன் என்று பேசினார்களோ, கடுமையான போராட்டத்தை விவசாயிகளுடைய போராட்டத்தின் மூலம் அந்த வேளாண் சட்டத்தையே வாபஸ் பெற்றார்களோ, அதே போல இஸ்லாத்தை மூக்கை நுழைத்திருக்கக்கூடிய இந்த waqf சட்டத்திற்கு எதிராகவும் நாங்கள் எங்களுடைய கடைசி காலகட்டம் வரை நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை தொடர்ச்சியாக கொண்டு செல்வோம். நிச்சயம் இந்த ஒன்றிய அரசே அந்த போராட்டத்தினுடைய அந்த வீரியத்தை பார்த்து, ஜனநாயக வழிகள் அந்த போராட்டத்தை பார்த்து ஒன்றிய அரசே இந்த சட்டத்தை வாபஸ் பெறக்கூடிய அளவிற்கு அடுத்தடுத்து தொடர்ச்சியாக நடத்தக்கூடிய ஒரு போராட்டமாகத்தான் நாங்க இந்த விஷயத்தை பார்க்கிறோம். இதோடு நாங்க கலைந்து போகக்கூடிய ஒரு நிலையில எங்களுடைய மனநிலை இல்லை.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி நூறு சதவீதம் ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.